ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஜூலை மாதத்தினுடைய இறுதி நாட்களானது எப்படி இருக்குது, அதாவது அடுத்து வரக்கூடிய இந்த 15 நாட்களுக்குள்ளே நடக்கக்கூடிய முக்கியமான விஷயங்களை பற்றியும், இந்த கிரக மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன பலன்களை எல்லாம் கொடுக்க போகுது, என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை நீங்கள் குறைக்கலாம் அப்படிங்கிறத பற்றின ஒரு தெளிவான விளக்கத்தை தான் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். குறிப்பாக துலாம் ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு தாங்க நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக நவ கிரகங்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிரகங்களுமே தனித்துவத்தோடு வந்து இருக்கக்கூடியது. இந்த கிரகங்கள் ஒவ்வொன்றுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சியாகக்கூடியதும் கூட. அப்படி பார்க்கையில் ஒவ்வொரு மாதத்துலேயும் என்ன மாதிரியான கிரகங்கள் வந்து மாற்றம் பெறுது அப்படின்றத பொறுத்து தான் அந்த மாதத்திற்கான பலன்களே வந்து கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி பார்க்கையில் இந்த 17ஆம் தேதிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஏன்னா 17ஆம் தேதிக்கு அப்புறமா துளாராசி நேயர்களுக்கு கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல உங்களுக்கு புதன் தான் மாறுறாரு. புதன் பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்துக்கு மாறுறாரு. மேலும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆடி 1, அதாவது சூரிய பகவானுடைய பயிற்சியும் வந்து இருக்குது. 26 அன்னைக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்துக்கு மாறுறாரு. 29ஆம் தேதி அன்னைக்கு லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் அயனசேன போகஸ்தானத்துக்கு வந்து மாறுறாரு. ஸோ இதுதான் இனி நடக்கக்கூடிய முக்கியமான கிரக பயிற்சிகள் அப்படின்னு சொல்லலாம். இதனுடைய அடிப்படையில் தான் உங்களுக்கு பலன்களானது கிடைக்க போகுது. எப்போதுமே நியாயத்திற்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்கள் அப்படின்னா அது துலாம் ராசி நேயர்கள் தாங்க. ஸோ துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தினுடைய அடுத்து வரக்கூடிய 15 நாட்களில் நீங்கள் எடுத்துக்கிட்ட காரியம் கண்டிப்பாக கைகூடி வரும். விரோதிகளாக இருக்கவங்க கூட இப்போ உங்ககிட்ட வந்து நண்பர்களாக ஆயிடுவாங்க. ஸோ மறைமுகமாக உங்களுக்கு என்னென்ன எதிர்ப்புகள் இருந்துட்டு இருக்கோ அது எல்லாமே வந்து விலக ஆரம்பிக்கும். குறிப்பாக பணம் சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்போ வந்து விலக ஆரம்பிச்சிடும். பணவரவெல்லாம் திருப்தி தரக்கூடிய வகையில் இருக்கும். கடன் விவகாரங்களில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருந்துக்கோங்க. ஏன்னா கடன் பிரச்சனைகள் தான் துளாராசினியர்களுக்கு அதிகமாகவே வந்து இருந்துட்டு இருக்குது அப்படின்னே சொல்லணும். குடும்பத்துலேயும் சரிங்க, எல்லா சண்டையும் வந்து நீங்கி ஒரு சுமூகமான நிலையானது உருவாக ஆரம்பிச்சிடும். கணவன் மனைவிக்கிடையேவும் இருக்கக்கூடிய சண்டைகள் எல்லாமே வந்து குறைய ஆரம்பிச்சிடும். திருமணம் தொடர்பாக நீங்கள் என்ன முயற்சிகள் எடுக்கிறீங்களோ அத்தனை முயற்சிகளும் உங்களுக்கு வந்து கை கொடுக்குன்னு சொல்லலாம். அதே போல் வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி நீங்கள் மகிழ்ச்சியும் வந்து அடையக்கூடிய ஒரு நேரம். இது இல்லாமல் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய தந்தையினுடைய உடல் ஆரோக்கியத்தில் நல்ல கவனம் வந்து எடுங்க. ஏன்னா தந்தைக்கு ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மேலும் தொழில் வியாபாரம் இது எல்லாமே ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருக்கும். இதை பற்றிலாம் நீங்கள் எந்த கவலையும் பட தேவையில்லை. தொழில் சுயமாக செய்யக்கூடியவங்கெல்லாம் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய தொழில் வியாபாரத்தை பார்த்து திருப்தியாக தான் நீங்கள் இருப்பீங்க. பரவாயில்ல, இந்த அளவுக்கு இருந்தாலே போதும் அப்படின்ற அளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு வியாபாரம்லாம் இருக்கும். எதிர்பார்த்த பண உதவியும் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். நீங்கள் கடனாக கூட ஒரு தொகை கேட்குறீங்கன்னா அது உங்களுக்கு இப்போ வந்து கிடைக்க போகுது. ஸோ இது நாள் வரைக்கும் வராமல் கூட இருந்திருக்கலாம். ஆனால் இந்த அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்குள்ளே இது நிச்சயம் நடக்கும். வாடிக்கையாளர்களுடைய மத்தியில் உங்களுடைய மதிப்பானது கூடும். உங்களுடைய பொருட்களுடைய தரம் உயரும். உங்களுக்குன்னு ஒரு செல்வாக்கு, உங்களுக்குன்னு ஒரு பேர் எல்லாமே வந்து கிடைக்குங்க. பங்குதாரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உறுதுணையாக இருப்பாங்க. ஸோ தேவையான வங்கி கடன் கூட வந்து கிடைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா. ஒரு சிலருக்கெல்லாம் வேலை பளு பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்கும். இந்த டைமில் முயற்சிகள் வந்து காலதாமதமாக இருந்தாலுமே கூட பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை. காலதாமதமாக கிடைச்சாலும் உங்களுக்கு சாதகமாக தான் பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கும் பொழுது அதை நினச்சி நம்ம பெருசாக வந்து கவலைப்பட வேணாம். எதை பற்றியுமே கவலைப்படாத, நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருங்க. உங்களால் என்ன வேலைகளை செய்ய முடியுமோ அதை தொடர்ந்து செய்துட்டே இருங்க. இப்படி இருந்தீங்க அப்படின்னாலே போதும், உங்களை தேடி பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே வரும். ஸோ இனி நீங்கள் அதெல்லாம் தேடி போக தேவையில்லை, எல்லாமே உங்களை தேடி வந்து வரும். அந்த அளவுக்கு கிரக சூழ்நிலைகள் எல்லாமே சாதகமாக இருக்குது. அதே போல் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அப்படிதாங்க. தேவையில்லாத அலைச்சல் எல்லாம் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தான் இருக்குது, சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, எதுவுமே வந்து சொல்கிறதுக்கும் இல்லை. அந்த அளவுக்கு நல்ல ஒரு கிரக அமைப்புகள் இருக்குது. கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அப்படி தான். தொழில் தொடர்பாக உங்களுக்கு அலைச்சல் எல்லாம் வந்து குறைய ஆரம்பிக்கும். நிறைய ஒப்பந்தங்கள் வந்து கிடைக்கும். நல்லா வந்து நடிப்பீங்க. கலைஞர்கள்ட்ட வந்து முக்கியமாக நிதானம் இருக்கணும். அந்த நிதானத்தை வந்து கடைபிடிச்சிக்கோங்க. கோபத்தை குறைச்சிக்கோங்க. அதாவது இப்படியெல்லாம் இருந்தீங்க அப்படின்னாலே போதுங்க, எல்லாமே உங்களை தேடி வர ஆரம்பிச்சிடும். ஸோ தன்மையாக பேசுங்க. தன்மையாக பேசுனீங்க அப்படின்னாலே நிறைய காரியத்தை சாதிக்க முடியும். எதிர்பாராத செலவுகள் கூட ஏற்படுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அந்த செலவுகளை எல்லாமே வந்து நீங்கள் சரி பண்ணிக்கிறதுக்கு போதிய முயற்சிகளை எல்லாம் எடுத்துக்கோங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் விடாமுயற்சி அப்படிங்கிறது கண்டிப்பாக வேணும். விடாமுயற்சியோடு நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா மட்டும்தான் காரியங்களை வந்து சாதிக்க முடியும். பணவரவுலாம் திருப்தியாக இருக்கும். எல்லாமே உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. கல்விலையும் பார்த்தீங்கன்னா ஆர்வமானது கிடைக்கும். நிறைய விஷயங்கள் துளராசினியர்களுக்கு இனி சாதகமாக தான் நடக்க இருக்குது. பெருசாக பாதிப்புகள்லாம் எதுவும் இல்லை. ஸோ இது வரைக்கும் நம்ம ராசி அடிப்படையில் பார்த்தோம். இப்போ நட்சத்திர ரீதியாக எப்படி இருக்குது அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா எல்லாருக்குமே ஒரே மாதிரி நட்சத்திரங்கள் வந்து இருக்கிறது கிடையாது. ஸோ நட்சத்திர ரீதியாக பார்க்குறப்போ ஒரு சில பலன்கள் அப்படிங்கிறது மாறுபாடு அடையும். அதில் சித்திரை 3 மற்றும் 4ஆம் பாதங்களை உடைய துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தினுடைய அடுத்து வரக்கூடிய 15 நாட்களை பற்றி பார்க்கையில் ஸோ உங்களுக்கு நல்லாவே இருக்குங்க. எந்த பிரச்சனையுமே இல்லை. தங்கு தடை இல்லாமல் எல்லாம் சிறப்பாக நடக்கும். மாணவர்களும் பார்த்தீங்கன்னா கல்வியில் நல்ல முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. இது வரைக்குமே தொந்தரவு கொடுத்துட்டு இருந்த வியாதிகள் கூட இப்போ வந்து விலக ஆரம்பிச்சிடும். அதனால் உங்களுக்கு ஏற்பட்ட மனபாரம் குறையும். அதனால் ஏற்பட்ட செலவுகள் வந்து குறையும். இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து நடக்கும். அது இல்லாமல் துளாராசி நேயர்களுக்கு இப்போ உபரி வருமானம் அப்படின்றது கிடைக்கும். அதாவது நீங்கள் எப்போதும் செய்யக்கூடிய வேலையை காட்டிலும் தனியாக உங்களுக்கு ஏதாவது ஒன்று கிடைக்கும். அதை வச்சு கடன் எல்லாம் கொஞ்சம் அடைக்க ஆரம்பிப்பீங்க. தொழிலதிபர்களுக்கு எதிர்பார்த்தபடி வரவுகள்லாம் இருக்குது. ஸோ வேலையெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது, நல்லாவே இருக்குது. அடுத்ததாக சுவாதி நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டங்களில் புதுசாக ஒப்பந்தங்கள் எல்லாம் வந்து கிடைக்கும். நிறைய ஒப்பந்தங்கள் வந்து உங்களுக்கு கை கொடுக்குங்க.
தொழிலதிபர்கள், பங்குதாரர்கள் இவங்கள்ட்டெல்லாம் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அதுவும் குறிப்பாக கணவன் மனைவி கிட்ட பார்த்தீங்கன்னா ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு அந்யுன்யம் இருக்கும். மனைவி வழியில் வர வேண்டிய சொத்துக்களும் உங்கள் கைக்கு கண்டிப்பாக வந்து சேர்ந்துடும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கொள்முதலையுமே தயக்கம் இல்லாமல் வந்து செய்யலாம். பயப்படாதீங்க. வியாபாரம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பெருகும். இது வரைக்கும் உங்ககிட்ட இருக்கக்கூடிய போட்டியாளர்களும் இப்போ வந்து விலக ஆரம்பிச்சிடுவாங்க. அடுத்ததாக விசாகம் 1, 2, 3ஆம் பாதங்களை உடைய துளாராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாகவே வந்து இருக்குன்னு சொல்லலாம். இந்த மாதம் ஊழியர்களுக்கு வரவேண்டிய எல்லா விதமான தொகையும் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேர்ந்துடும். ஸோ கேட்ட இடத்திற்கு இடம் மாறுதல்கள் கூட உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. கவலைப்படாதீங்க. நிறைய மகான்களுடைய சந்திப்பு இப்போ உங்களுக்கு இருக்குது. ஸோ இது மாதிரி மகான்களுடைய சந்திப்பு, அவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் பொழுது இன்னுமே வந்து சிறப்பாக இருப்பீங்க. இன்னும் திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய பிள்ளைகள் இருக்காங்க வீட்டிலன்னா அவங்களுக்காக வரன் தேடலாமான்னா கண்டிப்பாக தேடலாம். ஏன்னா இந்த டைமில் வரன் தேடும் பொழுது பெற்றோர்களுக்கு நல்ல சம்பந்தம் கிடைக்குங்க. ஸோ அதற்கான முடிவுகளை வந்து நல்ல வாய்ப்புகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். அதனால் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் ரொம்ப முக்கியமானது. இந்த டைமில் நீங்கள் அதற்கான முயற்சிகளை தாராளமாகவே வந்து செய்யலாம். ஆடி மாதம் முயற்சி எடுக்கலாமா அப்படின்னா முயற்சிகள்லாம் எடுக்கலாங்க. திருமணம் தான் செய்யக்கூடாது. இந்த மாதம் நீங்கள் முயற்சி எடுத்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சிங்கன்னா நெக்ஸ்ட்டில் உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும். ஸோ இது மட்டும் இல்லாமல் உங்களை ஒதுக்கினவங்க இப்போ தானாக உங்களை தேடி வருவாங்க. ஸோ நமக்கு வேண்டாம் அப்படின்னு நம்ம யாரெல்லாம் ஒதுக்குறோமோ அவங்கெல்லாம் இப்போ நம்மளை தேடி வரக்கூடிய ஒரு நேரமானது இப்போ நெருங்கிடுச்சு. ஸோ குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா துளாராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்கள் ரொம்ப ரொம்ப அற்புதமாகவே இருக்குன்னு சொல்லலாம். முன்னாடி சொன்ன மாதிரியே தான் ஆல்ரெடி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு மாற்றங்களை தான் கொடுக்க இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா 20 வயசுலேருந்து ஒரு 40 வயசுக்குள்ளே இருக்கவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. எந்த விஷயத்தில் அப்படின்னா கடன் பிரச்சனையில் தேவையில்லாமல் வாங்கி மாட்டிக்காதீங்க. அந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. 40 வயசுக்கு மேலே இருக்கவங்க உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. முக்கியமாக நீங்கள் செய்யக்கூடிய கவனம் செலுத்தக்கூடிய விஷயம்னா இது ரெண்டு தாங்க. மற்றபடி உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக இருக்குது. பணவரவுக்கெல்லாம் எந்த பாதிப்புகளும் இருக்காது. நீங்கள் கேட்ட இடத்துல கேட்ட உடனே கடன் கூட வந்து கிடைக்கும். பெரும்பாலும் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. நீங்கள் பயப்பட தேவையில்ல. இருந்தாலுமே தொடர்ந்து வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி தாயாரை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்துட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. மகாலட்சுமி தாயாரை நீங்கள் எந்த அளவுக்கு வழிபாடுகள் செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு செல்வாக்கானது அதிகரிக்க ஆரம்பிக்கும், பணவரவும் அதிகரிக்கும். ஸோ மகாலட்சுமி தாயாரை வெள்ளிக்கிழமைகளில் தொடர்ந்து வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் இருக்கவங்க மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கூடவே வீடியோக்குள்ள இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் மகாலட்சுமி தாயாரை போற்றி போற்றி அப்படின்ற மந்திரத்தையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மகாலட்சுமி செல்வத்துக்கு அதிபதி அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஸோ அப்படிப்பட்ட செல்வத்தின் அதிபதியை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்கிறது ரொம்பவே வந்து நல்லதுங்க. கட்டாயமாக வந்து செய்யுங்க. அதோடு உங்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் சந்திராஷ்டம தினங்களும் வந்து இருக்குது. பொதுவாக சந்திராஷ்டம தினங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக வந்து செயல்படணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த மாதம் சந்திராஷ்டம தினமாக உங்களுக்கு ஜூலை மாதம் 20 மற்றும் 21 இந்த 2 நாட்கள் வந்து இருக்குங்க. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா இந்த நாட்களில் புதுவிதமான பயணங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் செய்யக்கூடிய இந்த எளிமையான பரிகாரத்தை கண்டிப்பாக வந்து செய்யுங்க, நல்லதே நடக்கும். இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்கேஸ் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா அப்போ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போல் சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.